ஒரே ஒரு பக்கத்தில் இருக்கிற அந்த பாதை மட்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சபைக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்திருந்தீர்கள்,
சபைக்கு உத்தரவாதம் நாங்க
நாங்கள் கட்டாயம் மக்கள் போக்குவரத்துக்காக அந்த பாதை திறந்து விடுவோம் என்று சொல்லி நீங்கள் சொன்னீங்க.
எங்க எங்க உத்தரவு எங்க அறிக்கையில் இருக்கு.
அரை போன முதல் அறிக்கையில வந்து நீங்கள் அதுல வந்தது.
அறிக்கை நான் அப்படி சொல்ல பாலம் திறக்கிற விஷயம் கதைக்கவே இல்லை. இதுல நீங்கள் பாருங்க, இது தொடர்பாக கடந்த கூட்டத்தில் கல கலந்துரையாடி நல்லூர் உற்சவகால செயற்பாடுகளுக்கு வர்த்தமானி நாலாவது கூட்டம் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இது தொடர்பாக தொடர்ந்து விவாதம்.
தயாளன் கதைச்சிருக்கிறார், கபிலன் கதைச்சிருக்கிறார், நான் கதைச்சிருக்கிறேன், எல்லாரும் கதைச்சது கட்டாயம் பாதை
இதை பற்றிய விஷயம் நாங்கள்
கௌரவ
திறந்து விடுங்கோன்னு.
நல்லூர் கூட்டத்தில் கதைச்ச
கௌரவ அல்ல கௌரவ உறுப்பினர்களே,
இல்ல நல்லூர் கூட்டத்தில் நான் இல்ல பாருங்க, நல்லூர் கூட்டத்தில் நான் கதைச்சினான்.
இதுவரைக்கும் பத்தாம் பத்தாம் திருவிழா வரைக்கும் பாதை திறக்கல. நீங்கள்
அப்ப நல்லூர் ஆட்கள் சொன்னவங்க எங்களுக்கு என்னென்றால், போன வருஷமும் திறந்து விட்ட நாங்கள் இந்த வருஷமும் நிச்சயம் திறந்து விடுவீங்கன்னு சொன்னபடியா, அப்ப நான் நிச்சயமா நீங்க திறப்பீங்க தானேன்னு சொன்னேன்னு ஓமண்டா. அப்புறம் அதை எழுதிப்பட்டேன்.
உங்களுக்கு யார் அப்படி சொல்ல சொல்றது?
அந்த நல்லூர் இதுல கூட்டம் நடந்த பத்தொன்பதாம் தேதி கூட்டத்துல
நல்லூர் ஆக்கள் நிர்வாகத்துல கதையில
பக்தர்கள் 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 சொன்னவர்கள் சரி
பக்தர்கள் இப்ப நான் சொல்றேன்டாங்க மாநகர சபை நாங்க செய்யற வீதி தடையில நான் இப்ப தயவு தயவு செய்து கௌரவ உறுப்பினர்களே எல்லாரும் இருந்தா நான் கொஞ்சம் தெளிவா சொல்லுவேன்.
நான் நான் நாங்கள் இருந்தாங்க.
இது மக்கள் என்ற நலன் கருதி இந்த வீதி பாதுகாப்பு தடைகள் போடுறது. எனவே நீங்கள் தொடர்ந்து இந்த இதழை தண்டால் இதால மக்களுக்கு வர பாதிப்புகளுக்கு நாங்களும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு முதல்வராக நான் இருப்பேன். தயவு செய்து குறுக்கிட வேண்டாம் கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ.
நீங்கள் கௌரவ முதல்வர் அவரை நீங்கள் பாடின வில்ல பாட்டே திருப்பி திருப்பி பாடிக்கொண்டிருக்காங்க.
இல்ல நீங்க நீங்க அப்ப நீங்க பாடுங்க.
மக்கள் நலன் மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், மக்கள் நலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன மக்கள் நலன் அங்க இருக்குது? அங்க பின்னுக்கு இருக்கிறாங்க, தங்களுக்கு போக்குவரத்து செய்யலாம கிடக்குன்னு சொல்லி நாலாம் வட்டாரம் எனக்கு தான் முறைப்பாடு செய்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனை பேர் கடிதம் அனுப்பி சொல்லிருக்காங்க.
முறைப்பாடு செய்யற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களை உங்களுக்கு முறைப்பாடு செய்யற மக்களை முதல்வர் ரூம் ஆபீஸுக்கு அனுப்புங்க.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லவும் முடியாது.
தயவு செய்து இப்ப சொல்ல முடியாது.
முதல் பாத மத்தியானத்துல வந்து ஒரு சனம் இல்ல, வீதியில ஒரு சனம் இல்ல.
நீங்க ரெண்டு
நீங்கள் பாதையை பூட்டி வச்சுக்கொண்டு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல கௌரவ கௌரவ உறுப்பினர் நீங்க
நீங்க
அன்றைக்கு நல்லூர் ரோடு அன்றைக்கு முழு ஒழிக்கையா போச்சு.
உங்களோட நிப்பாட்டுங்க.
அப்புறம் எல்லாரும் பேசாம இருந்து பாருங்க.
நீங்களோட கருத்து முடிஞ்ச கருத்தை சொல்லுங்க.
இங்க அல்ல, அன்றைக்கு நல்லூர் உற்சவத்தின் போது நடந்த கூட்டத்துல எல்லாரும் பேசாம நீங்க இங்கே வந்து கதைக்கிறீங்க.
கருத்தை சொல்றதா சும்மா நீங்கள் என்ன அழுத பிள்ளைக்கு வாயில நிப்பிள் வைக்கிற மாதிரி மறுமொழி சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எல்லாத்தையும் நழுவி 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 போய் கொண்டிருந்தா என்ன நிலைமை இங்க?
அங்க கதைக்கவே இல்லையே ஒன்றும். இல்ல, நல்லூர் கூட்டம் நடக்கிற ஒரு ஒன்றும் கதைக்க எல்லாரும் போனவே எல்லாரும் பேசாம வந்தவே.
கௌரவ உறுப்பினர்களே, நீங்கள் யாரோட ஒரு கௌரவ உறுப்பினர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்டே கடந்த நான் கௌரவ பிரதி உங்களுக்கு தாரன் சந்தர்ப்பம்.
இல்ல, அன்னைக்கு அன்னைக்கு முதல்வர் நான் கதைக்கிறதுக்கு அனுமதி வேண்டாம்.
கடந்த கூட்டம் இந்த நல்லூர் திருவிழா சம்பந்தமான இறுதி கூட்டம் எங்களோட எம்ஓஜி ஆபீஸ்ல நடைபெற்றது. தெளிவா எல்லாரும் கேளுங்க, குறுக்குட கூடாது. குறுக்குட்டா உண்மையா உங்களுக்கு வந்து கடும் எச்சரிக்கை விடுத்து வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பேன். நான் கதை கேட்க குறுக்க கதைக்க கூடாது. தயவு செய்து உங்களை எல்லாருக்கும் சொல்லியிருக்கு. அப்ப கடந்த கூட்டம் எம்ஓஜி ஆபீஸ்ல அந்த நல்லூர் சம்பந்தமான இறுதி கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல கிட்ட ஒரு பெரும்பாலான பொதுமக்கள் கலந்து கொண்டு, துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் கலந்து கொண்டு, எங்களோட ஆணையாளர் முதல்வர் உட்பட எங்களோட உறுப்பினர்களும் இந்த வட்டாரம் சார்ந்த உறுப்பினர்கள் பிரதி முதல்வர்களும் அந்த கூட்டத்துல பிரசன்னமாகி இருந்தவர்கள். அங்கே சொல்லப்பட்டபடி அங்கதான் இறுதி முடிவெடுத்தது. இது திறக்கிறதா திறக்கிறதான்ற முடிவு இல்லை. அது மக்கள்கிட்ட பாதுகாப்பு குறுக்கிட வேண்டாம். மக்கள் பாதுகாப்பு கருதி அந்த வீதி தடை தேவையான நேரம் திறக்கப்படும் என்றாதான் அங்கேயும் முடிவெட்டப்பட்டது. ஆனா அங்க முடிவெட்டப்படைக்கல இவர் கௌரவ உறுப்பினர் குறுக்குட வேண்டாம் கதை கேட்கல சொல்லியிருக்கு. கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் நிசாந்த எழும்பி அது சம்பந்தமான ஒரு கருத்தை தெரிவிக்க குறுக்குட்ட இன்னொரு ஆள் ஒரு கருத்தை சொல்லி அவேக விவாதம் நடந்து அங்க உள்ள அந்த நடைபெற்ற கூட்டத்துல ஒரு நான் பார்த்த அளவில் ஏகமனதாவே இந்த தேவைக்கு அந்த இதை திறந்து மக்கள் பாதுகாப்புக்கான அந்த தடை இருக்கட்டும் என்று அங்கே எல்லோருமே மௌனமாக இருந்தார். ஆனா இப்ப எந்த கதைக்கிற கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்கள் அன்று நான் கேட்ட விஷயம் பக்கத்துல பிரதிம இறங்க உதயஸ்ரீய காணையில சபையில முழங்குவார், ஒரு குறிப்பிட வேண்டாம் உதயஸ்ரீய காணையில அவர் சொன்னார் வேற இல்லையோ. பிறகு கூட்டம் முடிய பார்த்தா அவர் இன்னொரு ஆளும் அந்த கோயில் தொண்டர் ஒரு ஆளும் இந்த கௌரவ அங்க உள்ள தொண்டர் ஒரு ஆளும் வரும் சண்டை.
கௌரவ முதல்வர் அவர்களே, அந்த அந்த இடத்துல கதைச்சிருந்தால் கதிரைகளால அடிபாடுதான் வந்திருக்கு.
அப்ப இங்க அடிபடி
நாலு நாலு குண்டர்களை வச்சுக்கொண்டு நீங்க மீட்டிங் நடத்துறீங்க. நாலு பேர் தான் திருப்பி நின்று கதைச்சாங்க.
நாலு குண்ட கௌரவ உறுப்பினர்களை நான்
தொண்டர்கள் என்ற பேர்ல குண்டர்கள் வந்து நின்று கொண்டு எங்களோட சண்டித்தனத்துக்கு வராங்க. வெளியில ஒன்றுமே கதைக்காம வெளியில வந்திருக்கிற எனக்கு வாலண்டியர்டா சண்டித்தனத்துக்கு வராங்க.
இல்ல
நீங்கள் அதை வச்சுக்கொண்டு பாது கொண்டிருக்கிறீர்கள்.
உறுப்பினர் நீங்க கௌரவ உறுப்பினர் உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை எச்சரிக்கை முதலாவது எச்சரிக்கை குறுக்கிடக்கூடாது.
நீங்கள் கதைக்க நீங்கள் கூட்டத்தை முடிச்சோடு போறீங்க. என்ன எச்சரிக்கை நீங்க
முதல்வர் கதை கேட்க முதலாவது எச்சரிக்கை.
முதல்வர் அர்ச்சனை செய்யற மாதிரி செய்து கொண்டிருந்தா நாங்கள் என்ன செய்வோம்?
சரி நிப்பாடு அவருங்க நான் கதைச்சது உங்களுக்கு முதலாவது எச்சரிக்கை. ஒரு முதல்வர் கதை கேட்க முதல்வர் மான் பெண்ண மரியாதை என்ன தெரியாம கதைக்கிறான், அது முதலாவது எச்சரிக்கை. இருங்கோ, நான் கதைக்க அப்புறம் உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, உங்களுக்கு நான் உங்களுக்குரிய சந்தர்ப்பம் தருவேன், நாம இருங்கோ.
இல்ல, நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னமே நீங்கள் நீங்கள் கதைக்க துவங்குறீங்க.
தயவு நாங்கள் நாங்கள் நான் சொன்னது பிறகு அப்ப நீங்க வர இல்லையா?
நாங்கள் சொல்றதை நீங்க கேட்டா தானே அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்றதை கேட்கறதுக்காக நாங்கள் வந்து நிக்கிறோம் இங்க.
இங்க நான் சொல்றது கேட்க வர இல்லையா நீங்க?
நாங்கள் சொல்றதை நீங்க கேளுங்க முதல் அமைதியா.
நான் நான் காய்ச்ச சொல்லுங்க, நீங்க மேல இருங்க. முதலாவது எச்சரிக்கை இருங்கோ, இது ரெண்டாவது எச்சரிக்கை போட மாதிரி இருங்கோ. உங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு சந்தர்ப்பம் தரப்படும். அப்ப அந்த கூட்டத்துல இவரும் பிரசன்னமா இருந்தவர். அங்க இவர் எந்த விதமான வாயும் திறக்கல. கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள உறுப்பினர்கள் இருங்கோ. குண்டங்கள் தடியங்கள் வந்துட்டான்டா அங்க கதைக்க இயலாது. இங்க வந்து ஒரு முதல்வர், ஒரு பெண் முதல்வர் இதுல இருந்து கொண்டு இந்த சபையை நடத்துவார். இங்க வந்து தன்னுடைய பெரிய ஒரு அட்டகாசமான ஒரு ஒரு பேச்ச பேசலாம் தான் பாருவர். இன்னும் ஒரு கிழமை தான் இந்த திருவிழா முடிய போகுது. அப்ப பின்வீதியில அந்த தடை என்னதுக்காண்டி போட்டோன்னு சொன்னால் எங்களோட மக்களோட பாதுகாப்பு கருதியால பார்த்தா நாங்கள் இனிப்பு கடையும் கொடுக்குறோம், சுண்டல் கடையும் கொடுக்குறோம், சாப்பிட்டுட்டு குப்பையும் கொட்டினோம், மண்ணுக்கு புதைக்கினோம். அடுத்த நாள் எங்களோட ஊழியர்கள் போய் அதெல்லாம் கிண்டி கிளறி ஒரு தரம் கதைக்க வேண்டாம். கிண்டி கிளறி எங்களோட ஊழியர்களுக்கும் அது ஒரு பெரிய சிரமம் அந்த இடத்தை. மற்றது அந்த இடத்துல சுகாதார சீர்கேடு, மற்ற கலாச்சார சீர்கேடு அப்படின்னா ஒன்றடியா திறந்து விட்டோன்னே எங்கட கலாச்சார சீர்கேடுன்னா நான் பெருசா உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இட்டி பட்டு எங்கட பெண்களுக்கு பெரிய பாரிய பிரச்சனையும் ஒன்று இருக்கு. அதுவும் ஒரு குற்றச்சாட்டை நான் இங்கே முன்வைக்கணும். அப்ப அது தேவையா எங்கட மக்களின் நலன் கருதி ஒரு அவசர தேவைக்கு அந்த பாதையை திறக்கிறதாகவும், மற்றது இப்ப என்னென்றால் நாங்கள் ஒரு பத்து பேர் திருவிழா முடிஞ்சது பிறகு பின்னரும் ஏழு மணில இருந்து சாமி இங்கால போக, என்னன்னா சாமி வரைக்கும் ஒரு கிரௌட் இருக்கும். அப்ப அந்த கிரௌட்டுக்காண்டி நாங்க சாமி பின் வீதிக்கு போய் ஒரு போக நாங்க அந்த பாதி ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் திறக்கிறோம். அப்ப இனி இதை விட நீங்கள் இருந்தோம் இந்த கோயிலை ஒரு விவாத பொருளாக்கி உண்மையா இந்த ஏன் இந்த நல்லூர் அப்படி ஒரு மண்ணுக்கு விவாதிச்சிங்கள் இருந்து கொஞ்ச நாள் உங்களோட முகநூலை பார்த்தா எங்களோட மீடியாக்களை பார்த்தா மண்ணுக்கு பிரச்சனையா போய் கொண்டிருக்கிறதான் வந்து கொண்டிருந்தா. இந்த மண் மண் முருகனுக்கு ஒரு வருஷத்துல கொடுக்குற மண்ணுக்கே இவ்வளவு போராட்டம். இந்த மண்ணுக்காண்டி தான் போராடி இவ்வளவு மாவீரர்கள் செத்தவ. அப்ப நாங்கள் மண் மண் அந்த மண்ணி ஒரு முருகனை கொடுக்குற மண்ணை எங்களுக்கு சில ஒரு சில இடர்பாடுகள் இருக்குதானே. ஏன்னா நாங்க அந்த பிரசவையில போய் கேட்க சொல்லினோம் தங்களுக்கு அதால ஒரு அசௌகரியங்கள் வருகுது என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்றோம். ஆனா இதை நாங்கள் பார்த்தா இதுக்கு ஏதோ ரெண்டு கோடி என்று சொல்லி அந்த எங்கட நிதிக்குழு கூட்டத்துல ரெண்டு கோடி செலவு கிட்ட மண் போகுதுன்னு அவர் எங்கட உண்மையா அவர் எங்கட கௌரவ உறுப்பினர் குமணதாஸ் கொடுத்து அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தினா இது கணக்க செலவழிதான் சனக்கையில ரெண்டு மில்லியன் வராது அந்த மண்ணுக்கு.
பதினெட்டு லட்சம்.
அப்ப எங்கட டியூட்டி வேலை எல்லாம் போட்டு இந்த மண்ணை கொஞ்ச நாள் அப்படின்னா அப்புறம் பார்த்தா இந்த வீதி தடையல் வீதி தடையல் இப்ப ஒரு கிழமையில வீதி தடையும் இல்லை எல்லாமே நீங்க நல்லா ஃப்ரீடமா எல்லாரும் போகலாம். தயவு செய்து இது சம்பந்தம் விவாதிக்காம உங்களோட மக்களின் நலன் கருதி இதுதான் அந்த வீதி தடை போட்டுருக்கு. மற்றது நாங்கள் அவசர தேவைக்கு திறக்கிறோம். அது சம்பந்தமான ஆயுதங்களோட முன்னாயத்தோட நாங்கள் இருக்கிறோம். மற்ற இதை ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரையும் இப்ப நாங்க திறந்து விடுறோம் சாமி போனோன்னு. இவ்வளவு தான். இதுக்கு மிஞ்சி தேவையில்லாம இதை விவாதமாக்காமைக்கு இந்த சபையை நாங்கள் பணிவா நாங்கள் கேட்டுக்கொள்றோம். அடுத்த சபையை போகும்.
அடுத்தது போங்க.
மண்ணுக்கு மண்ணுக்கு மொத்தமாகவே ஒரு பதினெட்டு லட்சம் செலவு தான் போகுமே தவிர ரெண்டு கோடி வராது. இது ஏற்கனவே ரெண்டு
ஒன் பாயிண்ட் நைன் மில்லியன், ஒரு ஒரு பத்து லட்சம், பத்தொன்பது லட்சம். சரி.
அவ்வளவுதான் இந்த மண்ணுக்கு செலவு. ஆனா நான் முருகலான நாங்கள் இந்த முருகன் வீதியில போற கடைகளால வருஷத்துல மாத மா ஒரு வருஷத்து ஒரு வருஷத்துல வாரத்துல வருமானம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடிக்குள்ள எடுத்து அவருக்கு அவ்வளவு நாங்கள் அந்த ஒரு கோடி ஒன்றரை கோடியுமே இந்த எங்களோட உள்ளூர் உற்சவகால செயற்பாட்டுக்கு முடியாது. மிச்சம் முழுக்க அவ்வளவு வார வருமானம் முழுக்க மனவர்த்தமா இருக்குது. அந்த வருமானத்துல தான் எங்களோட சபை இயங்குது. மற்றது இங்க உள்ள எங்களோட அதிகாரிகளுக்கு இப்ப நாற்பது வீதம் சம்பளம் கொடுக்குறோம். இனி எதிர்வரும் வருங்காலத்துல அறுபது வீதமாக போகுது. இந்த இந்த வருமானத்துல தான் நாங்கள் கூட்டிக்கொண்டு போறோம். அங்கால எண்பது அப்புறம் நூறு வீதமாக வரைக்க கொடுத்து சில வேளை நீங்கள் இப்படியான செயற்பாடுகளுக்கு நாங்கள் எல்லாம் முட்டுக்கட்டை கொடுத்திருந்தா கவுன்சில் எடுத்து பூட்டி போட்டு மக்களின் தேவைகளோ அபிவிருத்தியோ ஒன்றும் செய்யலாம இருக்கிறது தான் இப்படியான ஒரு சிலர் இருந்து கொண்டு இப்படியான காழ்ப்புணர்ச்சியில செயல்படுறீங்க. இந்த ஒரு கிழமை முடிய திருவிழா முடிஞ்சது நீங்க சுதந்திரமா எல்லாரும் தெரியலாம்.
அம்மா, நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த சபையில் நடக்கும் ஒரு தரம் ஒன்றையும் பூட்டி போட்டு போக இயலாது. நீங்க நினைக்கிறீங்க நீங்கள் தான் இந்த மாநகர சபை என்று. நீங்களும் மக்கள் பிரதிநிதி என்றதை மறக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. மற்றது வந்து தனி மனிதனை வந்து இதுக்குள்ளார நீ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. பிறகு என்னதுக்கு மனித உரிமையை ஆணைக்குழு, மனித உரிமைகள் என்று சொல்லி நாங்கள் என்னத்தை கதைக்கணும்? பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்றீங்க. பகல் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு சனம் இல்லை ரோட்டுல, ஒரு சனம் இல்லை.
பன்னெண்டு மணிக்கு என்ன திறக்க சனமில்ல சனமில்லா நேரம் ஏன் திறக்க கேட்கிறீங்க.
ஆனால் அங்க அங்க நிரந்தர குடியிருப்பாளர் அவனுக்கு தேவை இருக்குது, தேவை இருக்குது, அவன் போவான்.
நிரந்தர குடியிருப்பாளர்கள் எந்த நிரந்தர குடி நிரந்தர குடியிருப்பாளர்கள் முதல்வர் வந்து சந்திக்க சொல்லி
மேயர் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நல்லூர் பிரச்சனை மட்டும்தான் அதுக்காக இதோட விடுங்க, வேற கதையில கதைங்க.
முதல்வரை வந்து அவங்க சந்திக்கணும் அவசியம் இல்லை.
நல்லூருக்கு மட்டும்தான் ரெண்டு நாள் தான்
தயவு செய்து
நீங்கள் சும்மா சப்ப கட்டு
கிடக்கு.
அங்கே தேவை அங்கே தேவை இருந்தால் அங்கே வைத்திருந்த கூட்டத்தில் அன்று கதைத்திருப்பார்கள்.
கட்டாதீங்க. இங்க இருந்து
இங்கே அவர்கள் தகவல் எங்களுக்கு தெரியப்படுத்தி இருப்பார்கள். கௌரவ உறுப்பினர் அவர்கள் கூறுகின்றது போல அந்த பிரதேச மக்களுக்கு அங்கே தேவை இருந்தால் அந்த மக்கள் தங்கள் தேவையை இந்த சபைக்கு கொண்டு வந்திருப்பார்கள்.
கதைக்க விட்டனீங்களா? கதைக்க விட்டனீங்களா நீங்கள்? ஒரு அம்மா இந்த மீட்டிங்ல இங்க ஒரு அம்மா மீட்டிங்ல வந்து மைக்கோட நிக்கிறா. நீங்கள் நன்றி வணக்கம் சொல்லிக்கொண்டு போறீங்க.
இங்கே அவ்வாறான ஒரு கோரிக்கை விடுக்கப்படவில்லை. அந்த கூட்டத்திலே அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை.
எடுக்கப்படவில்லை.
அவர்கள் தங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி
அப்ப நீங்க இருங்க, அமருங்க.
நான் இந்த காழ்ப்புணர்ச்சியில கதைக்க இல்லை.
செயற்படுத்துவதற்காகத்தான் அங்கே முடிவு எடுக்கப்பட்டது.
பொதுமக்கள் வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்தது, அவங்களை கதைக்க விட இல்லை ஒரு.
சும்மா நாங்கள் உறுப்பினர்கள் இந்த சபை இயங்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் செயற்படுவதாக நான் கருதுகின்றேன்.
கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அமருங்க, நீங்க இருங்க, நீங்க கூட பங்கெடுங்க.
சபை இயங்க வேண்டும். மக்கள் தங்களுடைய கோரிக்கையை அந்த கூட்டத்திலே வைத்திருக்கிறார்கள்.
வச்சிருக்க வேணும்.
அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை இங்கே பிரதிநிதி அவர்கள் சொல்வது போல அந்த கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை எங்கே வந்தது?
எங்க வந்தது மக்கள்? மக்கள் ஒரு ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்கல.
எங்கே வந்திருக்கிறது? முழு சபையை ஏமாற்ற வேண்டாம்.
வேற இது சம்பந்தமா கதைக்கிறதுக்கு எனக்கு ஒரு அனுமதி தான்.
இல்ல மக்கள் இங்க கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களை ஆட்சேபனை தெரிவிக்கிற மக்கள் அந்த கூட்டத்துல வந்து கதைச்சிருக்கணும்.
நாங்கள் ஏமாளிகள் அல்ல.
நீங்கள் இது சம்பந்தமா தனி ஒரு ஆள் மட்டும் ஒவ்வொரு சபையிலும் குழப்பறதுக்காண்டி ஒரு காழ்ப்புணர்ச்சியா நிக்கிறீங்க.
வேற இது சம்பந்தமா அண்டையா மீட்டிங் சம்பந்தமா நான் கதைக்கிறதுக்கு எனக்கு அது
நல்லூருக்கும் உங்களுக்கும் என்ன காழ்ப்புணர்ச்சின்னு எனக்கு தெரியாது.
வேண்டாம், நல்லூர் பிரச்சனை வேண்டாம் அம்மா.
சரி, நல்ல
இதோட
திருப்பி திருப்பி சொல்லாதேங்கோ.
பிரச்சனை வேண்டாம்.
உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த இந்த வசனத்தை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறீங்கள்.
இல்ல இல்ல
மேலதிகமா நாங்கள் உரிய இடத்துல நாங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டி வரும்.
இல்ல
முறைப்பாடு நீங்க முறைப்பாடு செய்யறது செய்யுங்க.
நீங்கள் கதைக்காயங்க. நீங்கள் தான் இந்த சபையில முக்காவாசி டைம் நீங்கள் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க.
இல்ல இது தனிப்பட்ட பிரச்சனை. கௌரவ முதல்வரோட கௌரவ தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
யார் கதைச்சாலும் நீண்ட விளக்கத்தை நீங்க கொடுக்க வழிக்கிறீங்க.
இதை இப்ப எனக்கு தெரியும், நான் இதை டியூட்டியில இருக்கிற நான் இல்ல இல்ல கௌரவ முதல்வர் கௌரவ முதல்வர் காம் டவுன் காம் டவுன்
நான் அப்ப நீங்க நீங்க இந்த கதிரை வாங்க. கௌரவ உறுப்பினர் உதயஸ்ரீ அவர்களே, நீங்க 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 அவரை
வேற வேற இது இது சம்பந்தமா நான் கதைக்கிறதுக்கு
கௌரவ முதல்வர் காம் டவுன். இதை விடுவா, அங்க திறக்கப்பட்டுள்ளது திறக்கப்பட்டுள்ளது.
அவரை அவரை சொல்லுங்க இந்த கதிரைக்கு வர சொல்லி.
இல்ல இல்ல அதுக்கு
அவர் நீண்ட விளக்கம் சொல்றாரு.
அப்படி அப்படி நீங்க அவர் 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 இந்த இடத்துக்கு வர இயலாது.
அது இல்ல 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 அது இல்ல நீங்க கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க.
அப்படி
அங்க நான் நான் ராத்திரி
இல்ல அவர் சொல்றார், அவரால கௌரவ உறுப்பினர் சைலன்ஸ். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருக்கிறார். நான் நாற்பத்தஞ்சு பேருக்கும் பதில் சொல்ல வாய முடிக்கொண்டா இருக்கிறது, பாக்கி பிளாஸ்டர் போட்டு இருக்கிறது.
அவதான் கதைக்க.
அப்ப நீர் வாரம் இந்த கதைக்கு
இல்ல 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 நீங்க கோபப்படாதீங்க கோபப்படாதீங்க. ஆனால் எனக்கு நான் ராத்திரியும் கண்ட நான் என்னுடன் கௌரவ தயாகரன் அவர்கள் நின்றவர், கௌரவ மஜித் ரோய்ஸ் அவர்கள் டெய்லி வர்றார். ஆக அன்றைக்கு திவ்யன் வந்தவர், கிருஷ்ணகுமார் வந்தவர், அன்றைக்கு நேற்று காண இல்லை. அவர்கள் ஒரு நாளும் வர முடியல. ஆனால் ராத்திரி போக வர அந்த மூன்றடி பாதை முழு நேரமும் திறக்கப்பட்டிருந்தது, திறக்கப்பட்டிருக்கிறது. நேரம் இல்ல இல்ல
நான் அதெல்லாம் கிண்டல் ஆகுது.
ஏதோ வில்லங்கத்துக்கு கதைக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல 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 எனக்கு தெரியும் அங்க திறக்கப்படுறதுக்காக மேயர் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்திச்சு ஆளோடு எல்லாம் பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி எப்படி திறக்கப்படுறது எனக்கு தெரியும்.
கௌரவ உறுப்பினர்களே, இன்றைக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கு விடிய நான் மீட்டிங் வரந்தால் மீடியா நீங்கள் இதற்காக கவனத்திலே எடுங்க. நல்லூரில் இருந்து எனக்கு ஒரு ஒரு என்ன ஒரு மகஜர் வந்திருக்கு. நீங்கள் அந்த சாமி வரைக்குள்ளேயே நீங்கள் அந்த கதவுகளை திறந்து விட்டு அதுல சாமி அவங்களை அந்த கொண்டு சாமி கொம்பு போகிற இடத்துக்கிட்ட சனங்கள் இடிபாடு. ஏனென்றால் அந்த கதவை நாங்க திறந்து விட்டோம்னா மக்கள் பின் வீதியில உள்ள மக்கள் எல்லாம் கொண்டு கொண்டா இடிபட்டு அதுல பெரிய அசௌகரியங்கள் ஏற்படுது. இந்த மீட்டிங் முடியும் நல்லூர் நிர்வாகம் எனக்கு ஒரு அழுத்தமான கடிதத்தை கொண்டு இருக்கு. உங்களுக்கு நாங்க சொன்னாங்க சாமி போனதுக்கு பிறகு அவசரம் கொண்டு என்ன முதல்வர் நீங்கள் இப்படி ஒரு அராஜகமான வேலை செய்யறீங்க. அவரை பார்த்தா இதையே பாடிக்கொண்டிருக்கிறார். அப்ப முதல்வர் என்னதான் செய்கிறது?
இல்ல இல்ல உங்களுக்கு எத்தனை அழுத்தங்கள், கோயில் மட்டும் இல்ல, கோயில் இல்லாத இடங்களே எத்தனை அழுத்தங்கள், எந்த எல்லாம் தெரியும்.
கோயில இல்லாத
ஆனபடியால் இப்பொழுது நீங்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் அதை
அப்ப என்ன பொறுத்தமட்டில் இந்த நல்லூரை பற்றி ஒரு விவாதம் வேண்டாம். ஒரு கிழமையில முடியும்.
இல்ல இல்ல விவாதம் வேண்டாம் என்று சொல்றதை விட உங்கள் திறந்து விட்டுட்டீர்கள். இதுக்கு பிறகு விவாதம் வேண்டாம் என்றது நல்ல திறந்து விடப்பட்டிருக்கிறது. மூன்றடி வர்றதுக்கும் அது செய்யப்பட்டுள்ளது. நல்லூர் இல்ல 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 இருக்கு இருக்கு
முன்வழி
நான் தான் வந்தேன்.
இருக்கு இருக்கு விஷயம்.
இது இல்ல. இப்ப என்னண்டா தேநீர் இடைவேளைக்காக உங்களுக்கு பதினஞ்சு நிமிடம்.